வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் வெங்கடாசலம், கிராம விழிகள் அறக்கட்டளை, தருமபுரி மாவட்டம். அறிந்து கொள்வோம் நிகழ்வுக்காக கிராம ஊராட்சி நிர்வாகம் குறித்தும் கிராம சபை குறித்தும் தொடர்ச்சியான பதிவுகளை பார்த்து வருகிறோம். மேலும் நீங்கள் அதை குறித்து அறிந்து கொள்ள வேண்டுமானால் Aalam life யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஃபார்வர்ட் செய்யுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. இன்றைக்கு நம்முடைய Aalam life யூடியூப் சேனலின் அறிந்து கொள்வோம் நிகழ்வில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பகுதியில் நடக்கக்கூடிய ஏரியா சபை மற்றும் வார்டு சபை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ஏரியா சபை வார்டு சபை அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு குடியரசாக உருவாக்கப்பட்டதுன்னு நமக்கு தெரியும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல உருவாக்கப்பட்ட பிறகு இந்தியா வந்து குடியரசாக மலர்ந்தது. அப்போ வந்து இரண்டடுக்கு நிர்வாக முறை தான் இருந்தது. மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம். மக்களுக்கு மிக அருகாமையிலிருந்து பணி செய்யக்கூடிய ஒரு அரசாங்கம் வேண்டும்னு சொல்லி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் எழுபத்தி மூணாவது எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் கொண்டு வரதுக்கான முயற்சிகள் நடைபெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் இயற்றப்பட்டது. இந்த எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தத்தின்படி கிராம ஊராட்சிகள் சுய அதிகாரம் பெற்றன என்றே சொல்லலாம். எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தத்தின்படி நகர்ப்புற ஊரக உள்ளாட்சிகள் உருவாக்கப்பட்டன. அதுல நிர்வாகம் கட்டமைக்கப்பட்டது. கிராம ஊராட்சிகள்ல கிராம சபை அப்படின்றது ஒரு வலுவான அமைப்பாகும். ஒரு மாநில அரசாங்கத்திற்கு சட்டமன்றம் எவ்வளவு முக்கியமோ அதே போல ஒரு மத்திய அரசாங்கத்துக்கு பாராளுமன்றம் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது ஒரு கிராம ஊராட்சிக்கு கிராம சபை. நகர்ப்புற உள்ளாட்சிகளான பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில ஏரியா சபை அல்லது வார்டு சபையை நடத்தணும் அப்படின்னு அரசாணை பிறப்பித்திருக்கிறது. அதற்கேற்ற வகையில தற்போது நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை முதன்மை செயலாளர் திரு கார்த்திகேயன் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நகர்ப்புற உள்ளாட்சிகளிலும் அந்தந்த வார்டுகளில் வார்டு சபை கூட்டத்தை வருகிற இருபத்தி ஏழாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடத்தி முடிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிய மூன்று தினங்களில் ஏதேனும் ஒரு தினத்தை தேர்ந்தெடுத்து அந்தந்த பகுதிகளில் நீங்கள் வார்டு சபை கூட்டத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வார்டு சபை கூட்டத்தில் எடுக்கப்படுகின்ற முடிவுகளை முதன்மைப்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு. முக்கியமான மூன்றை நீங்கள் வரிசைப்படுத்தி அதை வந்து நம்முடைய முதல்வரின் முகவரி இணையதளத்தில் பதிவேற்றம் செய்து அதன் மீது உரிய நடவடிக்கையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சுற்றறிக்கையில் தெளிவாக சொல்லியிருக்காரு. இப்போ இந்த வார்டு சபைனா என்ன, வார்டு சபை எப்போது கூட்டப்பட வேண்டும், இந்த தகவல் நமக்கு தெரியணும். நகர்ப்புற ஊரக உள்ளாட்சிகளில் மக்களின் பங்கேற்பை உறுதிப்படுத்துறதுக்காக தான் இந்த வார்டு சபைகள் கூட்டப்படுகின்றன.
மக்களோட தேவைகள் என்ன, அவங்களுக்குரிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்காக இந்த வார்டு சபைகள் கூட்டப்படுகின்றன. இந்த எந்தெந்த தினங்களில் கூட்டப்படுகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி ஐந்து தேசிய வாக்காளர் தினம், ஏப்ரல் பதினான்கு அம்பேத்கர் பிறந்த தினம் அன்று கூட்டப்பட வேண்டும், செப்டம்பர் பதினைந்து பேரறிஞர் அண்ணா பிறந்த தினத்தன்று இந்த ஏரியா சபை கூட்டப்பட வேண்டும். அடுத்ததாக சர்வதேச மனித உரிமைகள் தினமான டிசம்பர் பத்து. அப்ப ஆண்டுக்கு நான்கு தினங்கள் இந்த ஏரியா சபை கூட்டப்பட்டு நடத்தப்பட வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் கடந்த காலங்களில் இந்த ஏரியா சபைகள் முறையாக நடந்ததா அப்படின்னா நடக்கலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இரண்டு முறை தான் இந்த ஏரியா சபை கூட்டம் நடத்தப்பட்டது. செப்டம்பர் பதினைந்து அறிஞர் அண்ணா பிறந்த தினத்தன்றும் அம்பேத்கர் பிறந்த தினத்தன்று நடத்தப்பட வேண்டிய இந்த ஏரியா சபை கூட்டம் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்று ஊரக உள்ளாட்சி தினத்தன்று நடத்தப்பட்டது. அப்போ கடந்த காலங்களில் இந்த ஏரியா சபை கூட்டங்கள் முறையாக நடத்தப்படலை. ஆனால் இப்போ அதற்கான அறிவிப்பாணை வெளியிடப்பட்டுள்ளது. எனவே அன்பு தோழர்களே, நீங்கள் அனைவரும் உங்கள் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த ஏரியா சபை கூட்டங்களில் பங்கெடுக்கணும்னு அன்போட கேட்டுக்கிறோம். சரி, இப்போ ஏரியா சபை கூட்டங்கள் யாரோட தலைமையில் கூட்டப்படும், அதற்கான அறிவிப்புகள் எப்படி எங்களுக்கு கிடைக்கும், எந்த இடத்துல நடக்குதுன்னு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில தான் இந்த ஏரியா சபை கூட்டங்கள் நடத்தப்படுது. இதுக்கு தலைமை ஏற்பவர் யார் அப்படின்னா, நீங்க வாக்களித்து தேர்ந்தெடுத்த அந்த வார்டு கவுன்சிலர் தான் இதற்கு தலைமை ஏற்க போகிறார். அப்ப வார்டு உறுப்பினர், பேரூராட்சியில வார்டு உறுப்பினர், நகராட்சியில வார்டு உறுப்பினர், மாநகராட்சியில வார்டு உறுப்பினர்கள் தலைமையேற்று இந்த கூட்டத்தை நடத்துவாங்க. இதை ஒருங்கிணைக்கிறதுக்கு தான் அதிகாரிகளை நியமித்திருக்காங்க. அதாவது மா நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அலுவலர்களையும் ஊரக உள்ளாட்சித்துறை அலுவலர்களையும் இதுக்கு கட்டுநர்களாக நியமித்திருக்காங்க. அந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்து அவங்க வழி நடத்தி செல்வாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து பிரச்சனைகளை நம்ம என்னெல்லாம் என்ன மாதிரியான பிரச்சனைகளை விவாதிக்க முடியும், அடிப்படை தேவைகளான குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்யணும்னு நம்ம கேட்க முடியும், தெருவிளக்கு பராமரிப்பு பிரச்சனைகளை பற்றி பேச முடியும், பூங்காக்கள் பராமரிக்கலைன்னா நம்ம கேள்வி கேட்க முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா சாலை பராமரிப்பு வசதிகளை மேம்படுத்துறதுக்காக நம்ம அங்கே கேள்வி எழுப்ப முடியும். இன்னும் சொல்ல போனால் நமக்கு பார்த்தீங்கன்னா திடக்கழிவு மேலாண்மை பணிகள் வந்து முறையாக செய்யப்படுறதில்ல, கழிவுநீர் போதுமான பொது கழிப்பிட வசதிகளை செய்து தரதில்ல, இது போன்ற குறைபாடுகள் இருந்தால் நம்ம அங்கே போய் முறையிட முடியும். அடுத்து வேறு என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, மத்திய மாநில அரசு திட்டங்களை தெரிந்து கொள்ள முடியும், பயனாளிகளாக தேர்வு செய்யப்படுவதற்கான நடைமுறைகளை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அப்போ நம்முடைய குறைபாடுகள், தேவைகள், அரசின் திட்டங்களை அறிந்து நம்ம செயல்பட முடியும். இப்போ இதில் மு இந்த முக்கிய பிரச்சனைகளை அடிப்படையாக கொண்டு நம்முடைய தேவைகளை உடனடியாக அவங்க நிறைவேற்றுறதுக்காக இருபது லட்சம் ரூபாய் ஒவ்வொரு வார்டுக்கும் ஒதுக்கப்பட்டதாக தகவல்கள் வருகின்றன. அப்போ இந்த இந்த கூட்டம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத நீங்கள் உணர்ந்து அந்த ஏரியா சபை கூட்டங்களில் நீங்கள் பங்கெடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். இப்போ எங்களுக்கு எப்படி தெரியும் சார் அப்படின்னு சொன்னால், அந்த வார்டு உறுப்பினரிடத்தில் சென்று எந்த இடத்தில் கூட்டம் நடைபெறுகிறது அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மாநகராட்சி ஆணையாளர்கிட்ட சென்று கேட்கலாம், பேரூராட்சியோட ஆணையாளர்கிட்ட கேட்கலாம், நகராட்சியோட துணை ஆணையாளர்கிட்ட நீங்கள் கேட்டு எந்த இடத்துல இந்த கூட்டம் நடத்தப்படுகிறது அப்படின்றத கேட்டு தெரிந்து கொண்டு நாமும் போய் அந்த கூட்டங்களில் பங்கேற்கணும். கூட்ட முடிவுகள் வந்து அனைத்தும் அந்தந்த இயக்குநரகத்துக்கு அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்னு அந்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த ஏரியா சபை வார்டு சபையை பற்றி நம்ம கட்டாயம் தெரிஞ்சிருப்போம். இது மிக முக்கியமான ஒரு கூட்டமாக அந்தந்த பகுதிகளுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதமாகத்தான் இருக்கிறது. அதனால் அந்தந்த பகுதி மக்கள் சென்று தங்களுடைய குறைகளை அவர்களிடத்தில் தெரிவித்து நிறைவேற்ற நீங்கள் ஒத்துழைப்பு நல்குவீர்கள் என்று நம்புகிறேன். இதில் யார் சார் உறுப்பினராக கலந்துக்கணும் அப்படின்னா, அந்த பகுதி வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் கலந்து கொள்ளலாம். நம்ம தருமபுரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு நகராட்சிகள், தருமபுரி அடுத்து அரூர், இரண்டு நகராட்சிகள் இருக்குது. தருமபுரியில் முப்பத்தி மூன்று வார்டுகள் இருக்குது, அரூரில் பதினெட்டு வார்டுகள் இருக்குது. அரூர் வந்து பேரூராட்சியாக இருந்து நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. நீங்கள் உங்களுக்கே தெரியும், பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தான் தரம் உயர்த்தப்பட்டது. பேரூராட்சி என்னும் போது ஒன்பது பேரூராட்சிகள் இருக்கின்றன. இந்த அனைத்து பேரூராட்சிகளிலும் இரண்டு நகராட்சிகளிலும் இந்த ஏரியா சபை கூட்டங்கள் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வரை எந்த தேதியில் நடத்துகிறாங்க அப்படின்றத நீங்கள் உங்களுடைய ஆணையாளரை கேட்டு அறிந்து கொள்ள முடியும். எனவே அந்தந்த பகுதிகளை சேர்ந்த பகுதி மக்கள் அந்தந்த வார்டுகளுக்கு சென்று இந்த ஏரியா சபை கூட்டத்தில் பங்கேற்கும்படி கேட்டுக்கிறேன். அதே போல வருகின்ற நவம்பர் ஒன்றாம் தேதி ஊரக உள்ளாட்சி தினம் சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் அந்தந்த ஊராட்சிகளில் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கிராம ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்பட உள்ளன. அந்த கிராம சபை கூட்டத்தை குறித்ததான தகவல்களை அடுத்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். கிராம சபை கூட்டம்னா என்ன, கிராம சபை கூட்டத்துக்கு தலைமை ஏற்பவர் யார், அதில் உறுப்பினர்கள் யார், அந்த கூட்டத்தில் என்ன முக்கிய தீர்மானங்களை நாம் எழுத முடியும், அந்த தீர்மானங்களின் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, இது போன்ற விவரங்களை தெரிந்து கொள்ள நீங்கள் Aalam life யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி தோழர்களே. நான் உங்கள் வெங்கடாசலம்.